அடுத்து கஞ்சா கருப்பண்ண ரொம்ப நேரம் அவரும் ஷூட்டிங் போகணும் அவுட்டோரு, அதனால் ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாதீங்க, சீக்கிரம் பேசுகிறேங்க.
நான் ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டேன். முக்கியமாக அண்ணன் பத்திரிகைக்கார அண்ணங்களுக்கும் தொலைபேசி அண்ணங்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா முக்கியமாக உங்களுக்கு தான் நான் நன்றியை சொல்லணும். என்னென்னா எங்களை கூட்டிகிட்டு போகிறதே நீங்கள் தான். நாங்கள் எவ்வளோ தான் நடித்தாலும் ரயிலில் போகிறவங்களுக்கு, ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு பேப்பரில் வரணும், டிவியில் வரணும், அப்படிலாம் நீங்கள் தான் காட்ட முடியும், வேறு யாருமே காட்ட முடியாது. அதே மாதிரி மேடையில் இருக்கிற அப்பா அவர்களுக்கும், அவர் சேபி சார் அவர்களுக்கும், நம்ம விஜய் முரளி அண்ணனுக்கும், ஆமாம் பாருங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது லைட் ஆஃப் பண்ணுறாங்க. அவனுக்கு இப்படித்தான் ஆரம்பத்தில் நடக்கும். நீங்கள் லைட் ஆஃப் பண்ணாலும் நாங்கள் வெளிச்சத்துக்கு வருவோம்ப்பா, அதையெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. அதே மாதிரி அம்மா சுஜாதா அக்காவுக்கு, அம்மாவுக்கும் அவங்க அம்மா தான். பிரியாமணிக்கு அம்மாவாக இருந்தாலும் எனக்கு அம்மா தான், நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி ஹீரோனிக்கும் ஹீரோவுக்கும், அதே மாதிரி இந்த அங்கிட்டு உட்கார்ந்துருக்க 7 அடி உயரம் பார்த்தா பயமாக இருக்குது, பார்த்தாலே அது இதெல்லாம் கலங்குது. அவரை வந்து இப்படி பேசுங்க அப்படி பேசுங்கன்னு கொஞ்சம் இது பண்ணார். ராகுல் சார் சின்ன படம் பண்ணியிருக்குன்னு சொன்னார். ஆனால் அந்த பிரேமில் பார்க்கும்போது அந்த ஹீரோ பூவை உனக்கா விஜய் மாதிரி நடிச்சிருக்காப்புலங்க டான்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு போதை சாங் இருக்கு. அப்பா சொன்னார் வரும்போது, பேர்லேயே போதையை வச்சிருக்கடா நீ அப்படின்னு. ரொம்ப டைம் அதுதான் சொல்கிறாங்க. இது எனக்கு பாலாணம் போட்ட ஒரு சரித்திரம், அமீரண்ணன் போட்டு கொடுத்த வழி, அதில் நான் போய்கிட்டு இருக்கேன். என்னன்னா ஆள் போட்ட பூவதி விஜய் அண்ணன் மாதிரியே ஆடி இருக்கேன் அந்த பையன். பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. ஏங்க இவ்வளவுனா நீங்க எடுக்கிறீங்க, இந்த போதை சாங்கில் இந்த கஞ்சா கருப்பையும் அப்பக்குட்டியும் சேர்த்துக்கிற கூடாதா? கிராமத்துக்குள்ளேயே எங்களை விட்டுட்டு வந்துடுறீங்களேங்க, டவுனுக்கு நான் கொண்டு வர மாட்டீங்களா? நான் தெரியாம அந்த இயக்குநர்கிட்ட கேட்கிறேன். அவ்வளோ பெரிய சாங் இருக்கு, ஏன்ட்டு அந்த பையன் வந்து ஒரு மூட்டை தொழிலாளி மாதிரி வேலை பார்ப்பேன், நான் மேஸ்திரி, அவன் வந்து வேலை பார்க்குற ஒரு லேபரு, இதில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த சாங்குள்ளேனா எங்களை சேர்க்கக்கூடாதா? நாங்கள் மூமெண்ட் போட்டால் ஆட மாட்டோமா? எங்களுக்கு ஆட்டம் வராதா? பிரபுதேவா மாதிரி ஆடலைனாலும் சாதாரண ஒரு ஜாப்பிளி பாப்பிளி மாதிரி ஆடுவோம்ல. எங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது, அதையெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். மிக்ஸ் பண்ணுறீங்க, தப்பாக நினச்சிக்கிறீங்க. அடுத்து எங்கள் டேட்டுகள் கிடைக்காம கஞ்சா கருப்புக்காக டேட்டு இல்லை டேட்டு இல்லை அப்படின்னு வேஸ்ட் ஆக்கிடாதீங்க. நல்லா யூஸ் பண்ணுங்க. உண்மையிலே தரமான படத்தை கொடுத்துருக்காரு ராகுல். ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். இந்த ஒவ்வொரு பிரேமையும் பார்க்கும் போது குரல் பதிவில் நான் சொன்னேன், ஒரே வார்த்தை தான் சொல்லிட்டு வந்தேன். சார் இது லேஸ்பட்ட வேலை இல்லை சார், சரியான வேலை பார்த்துருக்கீங்க, மணிரத்னம் சார் மாதிரி பிரேமா அவ்வளோ அழகாக வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வேலை பார்த்த உதவி இயக்குனர், அதே மாதிரி costumer, makeup man, production manager எல்லாருமே அவ்வளோ குவாலிட்டி, அவ்வளோ ப்ரோக்ராம் அப்படி இருக்கும். ஷூட்டிங் போனது மாதிரியே இல்லை. நாங்கள் குற்றாலத்தில் ஏதோ சுற்றி பார்த்தது மாதிரி. காலையில் 8 மணிக்கு போவேன், 3 மணிக்கு நான் என்னை அனுப்பி விட்டுருவார், சீன் முடிஞ்சு கிளம்புங்க அப்படின்னு. ஒரே ஒரு நாள் தான் நைட்டு 9 மணி வரைக்கும் இதை வச்சு எடுத்தார். அந்த 9 மணியில் அந்த குளிரில் இருக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. உண்மையிலே இந்த படம் பெரிய படம், நல்ல படம். தம்பி சித்தாரத்து, நீ சித்தாரத்து தானே? சித்தாரத்து வந்து என்னன்னா, நான் கேரவனுக்குள்ள உட்கார்ந்து பார்க்கும்போது இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை தூக்கி வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னடா அந்த பையன் மேலே கீழே நம்மளை பார்க்குறேன், மாதிரியா படிச்சுக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நினைப்பேன். கடைசியில் பார்த்தா டைலாக் பேப்பரை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ அழகாக தமிழ் பேசுனதை நான் இன்னைக்கு தான் விருப்பப்படுறேன். உண்மையில அவ்வளோ அழகாக பேசுகிறேன். அந்த அளவுக்கு ராகுல் சார் மாற்றிருக்காரு. ஏன்னா நல்ல படம், நல்ல படம், நல்ல இதாக எடுத்திருக்காரு. என்னைய மாதிரி ஏமாறாம ஒரு கரெக்டான ஒரு டைரக்டர்கிட்ட தயாரிப்பாளர்கிட்ட இருந்து அவர் வேலையை கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. ஏன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு வீணா போனவனை வச்சு வேல்முருகன் போர்வல்ஸ்னு படம் எடுத்து கடைசியில் அவன் போர் போட்டது இன்னும் கீழே தான் கிடக்கு. நான் எழும்பி வர முடியல, தண்ணியே வரல, அந்த அளவுக்கு லாக் பண்ணி விட்டு போயிட்டேன். ஏன்னா அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் எல்லாத்துலேயுமே என் கையெழுத்து இருக்கு. ஆனால் மெம்பரை நான் இல்லை, அவன் தான் மெம்பரு. என்னை ஏமாத்திட்டு அவன் எழுதி வாங்கிட்டு போயிட்டேன். எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். இன்னும் 100 படம் நான் பண்ணுவேன். சினிமாவில் தான் போட்டிருக்கேன். சினிமா என்னை கைவிடாது. தொலைத்த இடத்துல தான் தேடுவோம், சினிமா என்னை தூக்கிக்கிட்டே போவோம். எல்லாத்துக்கும் நன்றி வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ராகுல் சார், எதுவும் நான் தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கிறேங்க. அப்பா நீங்களும் மன்னிச்சுக்கிறீங்க.
எதுவும் நீங்கள் தப்பாக பேசலாம், நல்லா தான் பேசுகிறீங்க. நன்றி, thank you very much.